அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவிஞனுக்கே உள்ள இயல்பான விஷயம் பார்த்தீங்கன்னா ஊக்கப்படுத்துவது. ஒரு இலக்கியம் இலக்கியத்திற்கு அழகு செய்வதோடு நம்முடைய வாழ்க்கைக்கும் அது அழகு செய்வதாக இருக்கணும். அப்போ தான் அடுத்த நிலைக்கு அந்த இலக்கியம் போயிருக்குன்னு அர்த்தம். ஒரு படைப்பாளன் வெற்றி பெறும்போது படைப்பு மட்டும் வெற்றி பெறுவதில்லை, அந்த படைப்பை படித்த சமுதாயமும் வெற்றி பெறுகின்றது. அந்த அடிப்படையில் பாரதிதாசன் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றார். ஊக்க வரிகள் பார்த்தீங்கன்னா, நினைத்தது முடிக்கும் நெஞ்சழுத்தம் வேண்டும், உண்மை தெரிந்தவர்கள் உரைக்காமல் இருப்பதுண்டோ. நினைத்ததை முடிக்கணும், உண்மை தெரிந்தவர்கள் அதை உரைக்கணும் அப்படின்றதையும் அவர் எடுத்துக்காட்டுறார். துய்ய நீர்க்குமிழ் தோன்றும் உடையும் பொய்யும் அவ்வாறே உடைந்து போகும். எப்படி நீர்க்குமிழி தோன்றி உடனே உடைந்து இல்லாமல் போய்விடுமோ அதே போல பொய் கண்டிப்பாக உடைந்து ஒரு நாள் இல்லாமல் போகும் என்பதையும் நம்முடைய பாரதிதாசன் தம்முடைய படைப்பின் மூலமாக எடுத்து காட்டுகின்றார். மெல்லிய உள்ளம் வெம்மையை தாங்காது. ரொம்ப சாஃப்டான மைண்டு, ரொம்ப கொடுமையான விஷயங்களை தாங்கவே முடியாமல் இருக்கும் அப்படின்றதையும் அவர் எடுத்து காட்டுகின்றார். இளமை என்பது அறியாமை தானே. இளமை என்ன, இளங்கன்று பயம் அறியுமா அப்படின்னு உவமைகளில் பின்னாடி வருது, அதாவது பழமொழிகளில். அந்த மாதிரி பயம் அறியாமல் செயல்படுறாங்க இளைஞர்கள் அப்படின்றதையும் அவர் எடுத்து காட்டுறார். அறம் பெரிது, உயிர் பெரிதல்ல. நம்முடைய சமுதாயம் மிக தெளிவாக இதை புரிஞ்சுக்கணும். பக்கம் 120 பாரதிதாசன் பிசிராந்தையார் நாடகத்தில் சொல்கிறார், அறமே பெரிது, உயிர் பெரிதல்ல. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம உயிர் வாழ்வதற்காக அறத்தை அழிச்சாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறோம். அறக்கடவுளே இல்லாமல் செய்துவிட்டு அறக்கடவுளையே கொன்று கொண்டு போய் விற்றுவிட்டு அந்த பணத்திலேயாவது சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். அறம் சாகலாம், ஆனால் என்ன பண்ணக்கூடாது, நாம் அறம் சாகலாம்னு நினச்சிக்கிட்டு உயிர் வாழணும்னு பெருசாக நினச்சிக்கூடாது. அப்போ உயிரே போனாலும் பரவாயில்ல, அறத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலைக்கு நம்ம போயிடணும். அறம் சாகலாம் என்கின்ற நிலைக்கு உன்னுடைய மனசை நம்ம கொண்டு போயிட்டோம், நாம் சாகலாம் என்ற நிலைக்கு போயிடும். கெடுவான் கேடு நினைப்பான். மிக கவனமாக இதை நாம் அணுக வேண்டிய இடம். அதனால் எதுக்காக இதை அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிற சூழல், இருக்கிற சமுதாயம், நாம் பார்க்குற காட்சிகள், கேட்குற காட்சிகள், நம்ம வாழ்ந்திருக்கிற வாழ்க்கை, இதில் எல்லா நிலைகளிலும் பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான நிலை அதிகமாக முன்னிற்கிறது அப்படின்றத வச்சு தான் இதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இவருடைய பழமொழி, இவருடைய படைப்பில் பழமொழிகளும் இருக்குதுன்றதுக்காக சில இடங்கள் மட்டும் பக்கம் 59 இளங்கன்று பயம் அறியாது அப்படின்ற செய்தி, இளமை என்பது அறியாமை தானே அப்படின்ற பொருளை எடுத்து காட்டியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கம் 121 நட்டார்க்கு கெட்டபோது நட்டாரும் நமக்கு அங்கில்லை அப்படின்னு எடுத்து சொல்கிறார். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டு கூட உங்களை விட்டு போயிடுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் விட்டு போயிடுவாங்க, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. அப்போ கெட்டார்க்கு நட்டாரும் கைவிடுவர் அப்படின்ற செய்தியையும் அவர் அங்கே எடுத்து காட்டுறார். அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னா குற்றம் உணர்ந்தவர். புலவருடைய மனம் மென்மையானது. அவர் என்ன செய்கிறாரு, சரி தப்பு ஒத்துக்கிட்டான், சரி தப்பு உணர்ந்து திருந்திட்டான், அவனை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்ற அந்த காட்சியையும் தன்னுடைய படைப்பில் அவர் எடுத்து காட்டுறார். தம் குற்றத்தை உணர்ந்தவர் தண்டனைக்குரியவர் அல்லர், ஆகையால் அவர்களை விடுதலை செய்வீர் என்று பக்கம் 88 ஒரு ரெண்டு கதாபாத்திரங்களை பொருத்தி இந்த செய்தியை அவர் அங்கே எடுத்து காட்டுறார். அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியனும் பிசிராந்தையாரும். ஒரு அரசன், ஒருமையில் கூட சொல்லலாம், அரசன் புலவர் அர்விதியில் தான் சொல்லணும். அந்த அளவிற்கு அறிவாளிகள் அதிகாரத்தில் இருப்பவர்களை விட பணக்காரர்களை விட பெருமையாக நினைக்கப்பட்டிருக்கிற காலம் அந்த காலம். சரிங்களா? அப்போது நாம் எந்த காலத்தில் இருந்தாலும் எந்த சமுதாயம் அறிவாளிகளை ஒதுக்குகின்றதோ, அறிவாளிகளை ஒடுக்குகின்றதோ, அறிவாளிகளை அசட்டை செய்கின்றதோ, தீர்க்கதரிசிகளை அசிங்கப்படுத்துகின்றதோ அந்த சமுதாயம் முன்னேறுவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ பிசிராந்தையார் போன்ற ஒரு சிறந்த புலவனிடம் நான் இருந்தால் நான் எப்படி இருப்பேன் அப்படின்றத பாண்டிய மன்னன் சொல்கிறான் பாருங்க. நான் பிசிராந்தையாருடன் இருக்கின்றேன் என்றால் நான் என் அன்னையின் மடியில் இருக்கிறேன் என்று பொருள், தந்தையின் பிடியில் வாழ்கிறேன் என்று பொருள், நல்லாசிரியன் திருவடியில் இருக்கிறேன் என்பது பொருள். ஒரு அம்மா அப்பாவோட ஒரு குருவோட நாம் இருந்தால் எப்படியோ அப்படி ஒரு அறிவாளி ஒரு தீர்க்கதரிசி. எனவே அறிவாளிகளையும் தீர்க்கதரிசிகளையும் இந்த சமுதாயம் அவமதித்தால் அந்த சமுதாயம் அழிந்து போகும் என்பதை பிசிராந்தையார் நாடகத்தின் மூலமாக பாரதிதாசன் மிக தெளிவாக எடுத்து காட்டியிருக்கின்றார். இது இப்போ மட்டும் இல்லை, மகாபாரத காலத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரால் தான் பாண்டவர்கள் ஜெயிச்சாங்க. அறிவாளி. சந்திரகுப்த மௌரியன் சாணக்கியானால் தான் ஜெயிச்சார். தெனாலிராமன் கிருஷ்ணதேவராயர் ஜெயிச்சார்னா காரணம் தெனாலிராமன் போன்ற அமைச்சர். இப்படி பல்வேறு நிலைகளில் ஒரு அறிவாளி அங்கிருந்து ஒரு செயலை செய்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய வேலுநாச்சியார், வேலுநாச்சியாரால் தான் தமிழருடைய பெருமை, தமிழ் பெண்களுடைய பெருமை உலகம் மொத்தம் தெரிஞ்சது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு மதிநுட்பம் மிகுந்த ஒரு பெண் மகள், ஒரு தாய், ஒரு புரட்சி பெண், ஒரு முன்னுதாரணமான பெண், ஒரு தலைமைத்துவம் மிக்க ஒரு பெண்.
எப்படி எடுத்து காட்டுறாங்க பாருங்க. இங்கே எல்லாமே புத்தி கூர்மை, அறிவு. இதனால் தான் அந்த சாம்ராஜ்யம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எங்கு புத்தி கூர்மையான பெண் இருக்கிறாளோ, ஒழுக்கம் நிறைந்த பெண் இருக்கிறாளோ, எங்கு ஒழுக்கம் நிறைந்த ஆண் இருக்கிறானோ, புத்தி கூர்மையான ஆண் இருக்கிறானோ, அந்த சமுதாயம், அந்த குடும்பம், அந்த நாடு, அந்த உலகம் மேன்மையடையும் என்பதை பிசிராந்தையார் நாடகத்தின் மூலமாக நம்முடைய பாரதிதாசன் எடுத்து காட்டுகின்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா பிசிராந்தையாரும் கோப்பெருஞ்சோழனும் எப்படி இருக்காங்க பாருங்க. அந்த நட்பு, அதுக்காக தான் இவ்வளோத்தையும் நம்ம சொல்லிட்டு வரோம். எப்படி இருக்கு அந்த நட்பு? அரசர் கண்ணும் ஆந்தையார் கண்ணும் ஒன்றின் ஒன்று புதைந்ததாக, ஒன்றுல ஒன்று அப்படியே ஒன்றா சேர்ந்துருச்சு. அப்படியாக இவங்களுடைய நட்பு இருந்துச்சு. உள்ளத்தின் நெழுக்கம், புணர்ச்சி பழகுதல் வேண்டாம், உணர்ச்சி தான் நட்பாம் கிழமை தரும். சொல்லாமலேயே அவங்களுக்கு புரியும் பாருங்க, அதுதான் நட்பு. அப்படி சொன்னாலே அந்த நட்பு அதனுடைய தன்மை இழந்துரும். பழமை அப்படின்ற அதிகாரத்தில் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் மிக பிரம்மாண்டமாக அந்த 10 திருக்குறளை சொல்லியிருக்கார். சரிங்களா? அந்த நட்பு போன்றது அப்படின்னு சொல்கிறார். அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னா வடக்கிருத்தல் அப்படின்றதையும் அந்த கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் அந்த காட்சியோட பொருத்தி சொல்கிறாங்க. அவங்க எப்படி இருந்தாங்க பாருங்கள், அந்த நட்பு எப்படி இருந்துச்சு பாருங்கள். சோழன் சொல்கிறாரு, ஒரு அரசன், ஒரு பெருவாழ்வு வாழக்கூடிய ஒரு அரசன், அவர் சொல்கிறாரு, தன் நட்புக்காக உண்ணோம் உணவு, பருகோம் ஒரு துளி நீர், எண்ணோம் உலகை இனி. அரசர்னாலே உலகத்தை பற்றி நினைக்கணும், மக்களை பற்றி நினைக்கணும், நாட்டை பற்றி நினைக்கணும், வருமானம் எவ்வளோ வருதுன்னு நினைக்கணும், ஆட்சி எப்படி செய்யணும்னு நினைக்கணும். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் பாருங்கள், தன் நட்புக்காக வடக்கு இருக்க வந்துட்டார். எண்ணோம் உலகை இனி, ஒரு துளி நீர் பருகோம், உண்ணோம் உணவு. அடுத்து பிசிராந்தையார் சொல்கிறார் பாருங்க, இனித்திருக்கும் எங்கள் சாவு, எமக்கு தனித்திருக்கும் வாய்ப்பளிப்பீர். நாங்கள் ரெண்டு பேரும் வடக்கு இருந்து இங்கே போயிடுறோம், நீங்கள் பாட்டு எங்களை ஃப்ரீயாக விட்டு போங்க. எப்படி பாருங்கள், அந்த நட்பு எவ்வளவு ஆழமாக இருந்தால் தன் உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற அளவிற்கு அந்த நட்பு அங்கே இருந்திருக்கு. இன்னொன்று, இதில் விடுபட்ட பொத்தியார் அப்படின்றவரும் சேர்ந்து வடக்கு இருக்கிறார். எப்படி பாரதியார் பாரதிதாசனுடைய சமய பார்வை இந்த உலகத்துக்கு வெகுஜனங்களுக்கு தெரியாமையே போயிடுச்சு, அந்த மாதிரி பொத்தியார் என்பவரும் கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தியாரும் அவங்க ரெண்டு பேரோட பொத்தியார் என்கின்ற அந்த புலவரும் வடக்கிருந்து இறந்தார் என்பது கவனம் பெறாமலே போய்விட்டது. பாரதிதாசன் அதை எடுத்து காட்டுறார். புலவர் பொத்தியாரும் மூன்றாவதாக ஒரு இடம் தேடி வடக்கிருக்கலானார். பக்கம் 25 தன்னுடைய நாடகத்தில் அதை எடுத்து காட்டுறார். சரிங்களா? அப்போது ஒரு படைப்பாளன் எதெல்லாம் கவனிக்க பெறவில்லையோ, எதெல்லாம் கவனிக்க தகுதியுடையவனாக இருந்தும் கவனிக்க பெறவில்லையோ, அதையெல்லாம் காட்சிப்படுத்தி காட்டுவதுதான் ஒரு படைப்பாளனுடைய சிறப்பு. படைப்பாளனுக்கான தகுதியும் அதுதான். எது கவனம் பெற தகுதி இருந்தும் கவனம் பெறாமல் இருக்கிறதோ அதையெல்லாம் கவனம் பெறச் செய்வதுதான் ஒரு படைப்பாளனுடைய மிக முக்கியமான தகுதிகளில் ஒன்று. அந்த இடத்துல பாரதிதாசன் வெற்றி பெறுகின்றார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மூவரும் வடக்கு இருக்கிறாங்க. அந்த காட்சியை அப்படியே சொல்கிறாங்க. பிசிராந்தையாரும் இவரும் கோப்பெரும் சோழனும் இந்த உலகம் நிலவும் சூரியனும் இருக்கின்ற வரை அவர்கள்லாம் இருக்கணும் அப்படின்றத எடுத்து காட்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நட்பு அப்படின்ற இந்த விஷயம் பாரதிதாசனோடு நிற்கவில்லை, அதுக்கு முன்னாடியும் இருக்குது, அதுக்கு முன்னாடியும் இருக்குது, அதுக்கு முன்னாடியும் இருக்குது. இப்போ புராணங்களில் பாருங்கள், கிருஷ்ணர் சுதாமா, துரியோதனன் கர்ணன், ராமர் குகன், அதியமான் ஔவையார், பாரி கபிலர், இப்படி இலக்கியம் புராணம் எல்லா இடங்களிலுமே இந்த நட்பு நீக்கமற நிறைந்திருக்கிறது. ஏன்னா நட்பு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். நம்ம ஒரு குழப்பத்தில் இருக்கிறோம் அல்லது தெளிவாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், விழா கொண்டாடுறோம், ஒரு கெட்டது நடக்குது, நல்லது நடக்குது, எல்லா நிலைகளிலுமே நட்பு என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு ரோல் பண்ணும், பங்களிப்பு இருக்குது. அப்போ மிகச்சிறந்த நட்பு என்ன செய்யும்? அந்த சூழ்நிலையை மிகச்சிறந்ததாக மாற்றும். அதனால தான் இதை வந்து இவ்வளோ சிறப்பாக பாரதிதாசன் எடுத்துக்காட்டுறாரு. தமிழ் இலக்கியத்தில் பல இடங்கள் இருக்குது. ஏறத்தாழ 100 இடங்களுக்கு மேலே நட்பு, கேண்மை, காதல் அப்படின்ற விஷயம் இந்த பொருளில் நட்பு என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சிலதை மட்டும் இங்கே பார்த்துருவோம். மதுரை காஞ்சியில் பார்த்தீங்கன்னா நட்டவர் குடி, மதுரை காஞ்சி 131வது அடியில் நட்டவர் குடி அப்படின்ற ஒரு சொல்லாட்சி இருக்குது. கலித்தொகையில் 43ல் 10-11 தன் நட்டார்க்கு தோற்றலை, தன் நட்டார்க்கு நட்பு என்ற சொல் அங்கேயும் வருது. பெருமநாட்டுப்படையில் நட்பு கொழல் வேண்டி, பெருமநாட்டுப்படை 425வது வரியில் இருக்குது. நற்றிணை 72வது பாட்டில் 3வது வரி செய்யிர் தீர் நட்பின், நட்பு என்ற சொல்லாட்சி வந்திருக்கு. அடுத்து குறுந்தொகையில் பார்த்தீங்கன்னா பெருந்தேன் இழைக்கும் நாடனோட நட்பு, குறுந்தொகையில் 3ல் 4வது பாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பரிபாடலில் நாம் அமர் உடலும் நட்பும், பரிபாடல் 20ல் 108வது வரி. அடுத்து பார்த்தீங்கன்னா கலித்தொகை 46ல் 8 நயன்னாடி நட்பாக்கும் வினையவர் போல. அடுத்து பார்த்தீங்கன்னா கலித்தொகை 137ல் 17 நட்பினுள் எழுந்த சொல்லாட்சி வந்திருக்கு. அகம் 113வது பாட்டில் 1வது வரி நட்பின் கோடார். அடுத்து பார்த்தீங்கன்னா புறம் 223வதுல 6வது வரி நட்புடையார் தம்முழை செலினே. அப்போது தொடர்ந்து இந்த நட்பு என்ற சொல்லோ, கேண்மை என்ற சொல்லோ, இந்த காதல் என்ற சொல்லோ பெரும்பாலும் ஒரே பொருளில் இங்கே புழக்கத்தில் சங்க இலக்கிய காலத்திலேருந்தே இருக்குது. புறநானூறு 380ல் 11வது வரியிலையும் நட்பு எதிர்ந்தோர்க்கு ஆங்கே என்கின்ற சொல்லாட்சியும் அங்கே வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்னது போல் நாலடியாரில் 3 அதிகாரம் இருக்குது, திருக்குறளில் 5 அதிகாரம் இருக்குது. இப்படி நட்பு என்கின்ற அது ஒரு விஷயத்தை நம்முடைய பெருமக்கள் எல்லாம் மிகவும் முக்கியமானதாக சொல்லியிருக்காங்க. அதே போல தான் பாரதிதாசனும் இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம திரும்பவும் பிசிராந்தையார் நாடகத்துக்கு வந்துடுவோம். அவர் என்ன சொல்கிறார் பாருங்க, நட்பு அப்படின்றது நாம் ஒருத்தரை நம்பியோ இல்லை எதிர்பார்த்தோ நட்பு செய்வது வேண்டாம். நீங்கள் நல்லவங்களாக இருங்க, அதே மாதிரி வல்லவங்களாகவும் இருங்க. மு. வரதராசனார் பல இடங்களில் இதை சொல்லியிருக்கார். பாரதிதாசனும் அதே கருத்தை வலியுறுத்துறார். எந்த அளவுக்கு மென்மையான அவர், ஒரு கவிஞர்கள், படைப்பாளர்கள், தீர்க்கதரிசிகள், அறிவாளிகள் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. இந்த ஜனம், இந்த மக்கள் நல்லவனாக இருக்கான், ஆனால் ஏமாந்துடுறான். நல்லவனாக இருந்து ஏமாந்துட்டா வேஸ்ட்டு. அவன் என்ன பண்ணியிருக்கணும், வல்லவனாகவும் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வாழ்ந்துருக்கலாமே. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நல்லவர்கள் வாழும்போது தான் நல்லதும் வாழும். தமிழ் மொழியை காப்பாற்றுபவர்களால் தான் தமிழும் காப்பாற்றப்பெறும், தமிழ் அவர்களையும் காப்பாற்றும். ரொம்ப நல்லா இதை அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் நல்லது செய்யணும்னா நீங்கள் நல்லா இருக்கணும், அப்போ தான் நல்லது செய்ய முடியும். நல்லவர்களுடைய தன்மை என்ன, விட்டு கொடுத்துறது, நம்புறது, எல்லாத்தையும் அவங்களுக்கே தந்துடுறது. இந்த மாதிரியான தன்மை அப்படின்றது என்ன செய்யுது அப்படின்னா, கெட்டவங்க கிட்ட இதெல்லாம் போய் சேர்ந்துருது. கெட்டவங்களால வேற பாதிப்பு வேறு ஏற்படுது. சரிங்களா? அப்போ நல்லவர்களுடைய தன்மை என்ன செய்யணும் அப்படின்னா, வல்லவர்களாக இருக்கும்போது தான் நல்லதை தொடர்ந்து செய்ய முடியும். இதை ஒரு முடிவாக, வைராக்கியமாக நல்லவர்கள் எல்லாரும் எடுத்துக்கணும். பல்வேறு இடங்களில் முன்னோர்கள், பெரியோர்கள் எல்லாருமே இதை சொல்லியிருக்காங்க. அதனால் தயவு செய்து நல்லவர்கள் விலக வேண்டாம். நல்லவன் விலகுவதனால்தான் தீயவன் வளருகின்றான். நல்லவர்கள் ஒருங்கிணைய வேண்டும். தீயவர்கள் எந்த வேகத்தில் ஒருங்கிணைகிறார்களோ அதை விட பன்மடங்கு வேகத்தில் நல்லவர்கள் ஒருங்கிணைய வேண்டும். நல்லவர்கள் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள் அல்லது விலகுகிறார்கள். தீயவர்கள் தங்களை ஒருங்கிணைத்துக் கொள்ளுகிறார்கள், ஒன்று சேருகிறார்கள். அதனால் தீமை வளருது, நன்மை குறையுது. அதனால் தயவு செய்து இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டால்தான் ஒருங்கிணைந்த மிக எளிமையான வளர்ச்சியை நம்மால் பெற முடியும். நல்லவன் தனித்தனியாக போராடிட்டு இருக்கான், தீயவன் ஒன்று சேர்ந்து போராடுறான். அப்போது ஒன்று சேர்ந்து போராடுறவன் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுறான். தனித்தனியாக போராடிட்டு இருக்கான், தனித்தனியான அரைக்குறை வெற்றிகளோடு அல்லது அரைக்குறை தோல்விகளோடு அங்கங்கே அப்படி அப்படியே இருக்கான். சரிங்களா? அதனால் பாரதிதாசன் போன்ற ஒரு கவிஞர், இதுக்கு முன்னாடி இருந்த மு. வரதராசன் போன்ற பேராசிரியர்கள், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காப்பியங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் அந்த நட்பை பற்றி சொல்லியிருக்கோம், நல்லவர்களை பற்றி சொல்லியிருக்கோம். ஒருங்கிணைந்து செயல்படும் போது வெற்றி கிடைக்கும். நன்மையை செய்பவர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மிக எளிமையாக வெற்றி கிடைக்கும் அப்படின்றத இங்கே எடுத்து சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைவாக பார்த்தீங்கன்னா இந்த நல்ல தன்மைக்கு இருக்கிறவனுடைய குறை ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பாருங்கள். நாடு, அதிகாரம், பணம், இப்படி எல்லாத்தையுமே இழந்து விடு, ஈஸியாக சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க விட்டுறாங்க. இதெல்லாம் எங்கே போய் தப்பானவங்கிட்ட நாடு கிடைக்குது, தப்பானவங்கிட்ட வீடு கிடைக்குது, அதிகாரம் கிடைக்குது, பணம் கிடைக்குது. இதன் மூலமாக கெட்ட தன்மை வளருகின்றது. நல்ல நட்பு, நல்ல சுற்றம், நல்ல சூழல் இருக்கும்போது தான் நாடும் வளரும், நாமும் வளர முடியும். அப்போ நட்பின் மூலமாக நல்ல சூழலை, நல்ல சுற்றத்தை, நல்ல வாழ்க்கையை, நல்ல சமுதாயத்தை உருவாக்கி கொள்வது தான் இந்த நட்பின் மூலமாக நாம் அடையத்தக்க பேர்களில் மிக முக்கியமானது அப்படின்றத பாரதிதாசன் மிக தெளிவாக நமக்கு இங்கே எடுத்துக்காட்டுறார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா செய்யத்தக்கது அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். நாம் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தாலும் நம்ம கெட்டு போயிடும். அப்போ நல்ல நட்பை செய்ய வேண்டும். தீய நட்பை செய்தால் கெடுவது உறுதி, நல்ல நட்பை செய்தால் வாழ்வது உறுதி. அப்போ நாம் நல்ல நட்பை செய்து கொள்வதன் மூலமாகத்தான் வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு நம்மளால் போக முடியும் அப்படின்றத நாம் இங்கே பார்த்துக்கணும். அப்போது நட்பு வல்லமை நிறைந்தது. நட்பு நம்மை வடிவமைப்பதில் மிக முக்கிய பங்காற்றுவது, நம்மை அதன் வண்ணமாக்குவது. எதன் கூட சேர்றோமோ அது மாதிரி ஆகிடுவோம். மிக கவனமாக நட்பு செலுத்தணும். எவ்வளோ டீப்பான ஒரு உளவியல் பாருங்கள், ஆழமான ஒரு உளவியல். அப்போ நட்பு அப்படின்றத ரொம்ப வலியுறுத்தி இவங்க சொல்லியிருக்கிறதுனால மிக கவனமாக நட்பை நாம் கையாள வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம் வாழ்வில் உயர்வதற்கான ஒரு நட்பு ஆளுமையை இந்த நட்பு நமக்கு ஏற்படுத்துது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதை சரியாக கையாண்டால் தான் நமக்கு வெற்றி உறுதி. இப்படி நட்பு தொடர்பான நன்மைகள் பார்த்திங்கன்னா ஒரு 20 இருக்குது வரிசையாக, அது விரிப்பின் பெருகும்ன்றதுனால போதும். சரிங்களா? அப்போ நாம் என்ன செஞ்சுக்கணும், ஒவ்வொரு நிலையிலும் எப்படி பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன்ற நட்பு இன்றளவும் பேசப்படுகின்றதோ அந்த அளவுக்கு ஒரு ஆழமான ஒரு நட்பை, விரிவான ஒரு நட்பை, பொது நன்மை கருதின ஒரு நட்பை நாம் ஏற்படுத்திக்கணும். சரிங்களா? அதன் மூலமாக நாமும் பயன்பெறணும், உலகமும் பயன்பெறணும். அப்படின்னும் போது தான் அது வெற்றி அடையும். நம்ம மட்டும் பயன்படுது அப்படின்றது அது ஒரு குறுகிய வட்டத்தில் போய் நின்றுடும். உலகமும் பயன்படக்கூடிய ஒரு நட்பை நாம் பெறணும். அப்போது பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன் வரிசையில் நாமும் ஒருவராக வரணும், நட்புக்கு இலக்கணமாக திகழணும், நட்புக்கு இலக்கியமாக நம்ம வாழணும் அப்படின்ற ஒரு உறுதியை ஏற்றுக்கிட்டு ஒவ்வொருவரும் நம்மளவில் நம்முடைய நண்பருக்கு உண்மையாக இருப்போம். உயர்வானதையே நமக்கும் சிந்திப்போம், அவருக்கும் சிந்திப்போம். இந்த உலகத்திற்கும் இந்த நட்பின் மூலமாக உயர்வான விஷயங்களையே தருவோம். நட்பை ஆளுவோம். நட்பாகிய ஒரு விஷயத்திற்கு இலக்கணமாகவும் இருப்போம், இலக்கியமாகவும் இருப்போம். வாழ்ந்து காட்டுவோம். சிறந்த நட்போடு வாழ்ந்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.